வணக்கம். இந்த முறை நீங்க கொடுத்திருக்கிற தகவல்களை பார்க்கும்போது வரப்போற பொங்கல் தமிழ்நாட்டுல ஒரு பெரிய அரசியல் திருவிழாவா இருக்கும் போல தெரியுது.
ஆமா.
ஒரு பக்கம் இதுவரை இல்லாத அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான பொங்கல் பரிசு தொகுப்புக்கான ஏற்பாடுகள் நடக்குது. இன்னொரு பக்கம் பெரும் சர்ச்சைக்குள்ளான மகளிர் உரிமை தொகை திட்டத்துல பெரிய மாற்றங்களை கொண்டு வராங்க.
கரெக்ட்.
மேலோட்டமா பார்த்தா இது ஒரு பண்டிகை கொண்டாட்டம். ஆனா நீங்க கொடுத்திருக்கிற குறிப்புகளை கொஞ்சம் ஆழமா பார்த்தா இது முழுக்க முழுக்க வரப்போற தேர்தலை மனசுல வச்சு பின்னப்பட்ட ஒரு வியூகம் மாதிரி தெரியுதே.
நிச்சயமா. இது வெறும் பண்டிகை பரிசறிவிப்பு இல்ல. போன வருஷம் நடந்த சம்பவங்கள், மக்களின் கோபம், எதிர்க்கட்சிகளின் அழுத்தம், வரப்போற சட்டமன்ற தேர்தல்னு பல விஷயங்களோட ஒரு கூட்டு விளைவு தான் இது.
அப்படியா?
அதனால இந்த திட்டங்கள்ல என்ன தராங்கங்கிறத விட ஏன் தராங்க, எப்படி தராங்க, இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் கணக்குகள் என்னங்கிறத நாம ஆழமா அலசி பார்க்கணும்.
சரி, அப்போ முதல் விஷயத்துக்கு வருவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் பரிசு தொகுப்பு. அரசாங்கம் இதுக்கு ஜீவோ கூட போட்டாச்சு இல்லையா?
ஆமா, அரசாணை வெளியிட்டாச்சு.
அப்போ இந்த தொகுப்புல என்னதான் இருக்கு?
இந்த தொகுப்புல வந்து வழக்கம் போல ஒரு முழு கரும்பு, ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, அப்புறம் வேட்டி சேலை இருக்கு.
ஓகே.
இது ஒரு குறியீட்டு ரீதியான தொகுப்புன்னு சொல்லலாம்.
நீங்க குறியீட்டு ரீதியானன்னு சொல்றது சுவாரஸ்யமா இருக்கு. ஏன்னா எல்லோருடைய கவனமும் அந்த பொருட்கள்ல இல்ல, கூட வரப்போற ரொக்க பணத்து மேலதான் இருக்கு.
அதான் உண்மை.
சரி, இந்த பொருட்களுக்கு மட்டும் எவ்ளோ பட்ஜெட் ஒதுக்கியிருக்காங்கன்னு உங்க குறிப்புகள்ல சில புள்ளி விவரங்கள் இருக்கே.
ஆமா, இதுதான் விஷயத்தோட மையப்புள்ளி. சுமார் ரெண்டு புள்ளி ரெண்டு ரெண்டு கோடி குடும்ப அட்டைதாரர்களுக்கு இந்த தொகுப்பு போக போகுது.
ரெண்டு கோடியே இருபத்தி ரெண்டு லட்சம் குடும்பங்கள்.
ஆமா, இதுக்காக நீங்க சொன்ன அந்த கரும்பு, அரிசி, சர்க்கரைக்கு மட்டும் இருநூத்தி நாற்பத்தெட்டு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கு.
இருநூத்தி நாற்பத்தெட்டு கோடி.
இது நீங்க ஒரு குடும்பத்துக்கு எவ்வளோன்னு கணக்கு போட்டா சுமார் நூத்தி பன்னெண்டு ரூபாய் வரும். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த நூத்தி பன்னெண்டு ரூபாய் மதிப்புள்ள பொருட்கள் வெறும் ஒரு தொடக்கம்தான். அசல் கதை, அதாவது ரொக்க பரிசு, அது தனி.
இதுவே ஒரு பெரிய தொகை. இந்த கொள்முதல் விலை பத்தியும் உங்க குறிப்புகள்ல ஒரு சுவாரஸ்யமான விவரம் இருக்கு. ஒரு கரும்புக்கு முப்பத்தெட்டு ரூபா, ஒரு கிலோ சர்க்கரைக்கு நாப்பத்தெட்டு ரூபாய்னு விலை நிர்ணயம் செஞ்சிருக்காங்க. இது சும்மா ஒரு நிர்வாக விவரம் தானே, இல்ல இதுக்குள்ள வேற ஏதாவது இருக்கா?
இது வந்து வெறும் நம்பர்கள் இல்ல. இந்த கொள்முதல் விலைங்கிறது ஒரு பெரிய கொள்கை முடிவு. கரும்புக்கு முப்பத்தெட்டு ரூபாய் கொடுக்கறது விவசாயிகளுக்கு நியாயமான விலையா?
ஆமா.
அரசாங்கம் திறமையா கொள்முதல் செய்யுதா? இந்த மாதிரி கேள்விகளெல்லாம் இதுக்குள்ள அடங்கியிருக்கு. இந்த சின்ன நம்பர்களுக்கு பின்னாடி ஆயிரக்கணக்கான விவசாயிகளோட வாழ்வாதாரம் இருக்கு.
சரி, இப்போ எல்லாரும் எதிர்பார்க்கிற கேள்விக்கு வருவோம். ரொக்க பணம். போன வருஷம் ரொக்க பணம் கொடுக்காதது ஒரு பெரிய கொந்தளிப்பையே ஏற்படுத்துச்சு.
ஆமா ஆமா.
அந்த அனுபவத்திலிருந்து இந்த முறை என்ன பாடம் கத்துக்கிட்டாங்கன்னு தெரியுது.
நிச்சயமா அந்த அனுபவம் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. உங்க ஆதாரங்களின்படி இதுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்துல ரெண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் பணமும் இருபத்தி ரெண்டு பொருட்களும் கொடுத்தாங்க.
ஆமா, கொடுத்தாங்க.
திமுக ஆட்சிக்கு வந்ததும் ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. ஆனா போன வருஷம் பணம் இல்லாம வெறும் பொருட்கள் மட்டும் கொடுத்தது மக்களுக்கு பெரிய ஏமாற்றத்தை கொடுத்துச்சு. அந்த கோபத்தை சரி செய்ய தான் இந்த முறை இதுவரை இல்லாத அளவுக்கு ஒரு பரிசு தொகை இருக்கும்னு முதலமைச்சரே சொல்லியிருக்கிறதா உங்க குறிப்புகள் சொல்லுது.
ம் இதுவரை இல்லாத அளவுக்கு இது ஒரு அரசியல் ரீதியான வார்த்தை. அப்போ அந்த மேஜிக் நம்பர் என்னவா இருக்கும்? எவ்வளவு பணம் எதிர்பார்க்கலாம்?
அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் வரல. ஆனா பரவலா மூவாயிரம் ரூபாயிலிருந்து ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் பேசப்படுது.
மூவாயிரம் முதல் ஐயாயிரம் வரை.
ஆமா. இதுல ஒரு முக்கியமான விஷயம், எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க.
சரி.
வரப்போற சட்டமன்ற தேர்தலை வச்சு பார்க்கும்போது மக்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ய அரசாங்கம் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு உங்க ஆதாரங்கள் குறிப்பிடுது.
ஒரு நிமிஷம். ஐயாயிரம் ரூபாய் இரண்டு புள்ளி ரெண்டு ரெண்டு கோடி குடும்பங்களுக்குன்னா இது கிட்டத்தட்ட பதினாறாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல வருமே.
ஆமா, ஒரு மிகப்பெரிய தொகை.
ஒரு சில வாரங்கள்ல இவ்ளோ பெரிய தொகைய மக்கள் கையில கொடுக்கறது பொருளாதார ரீதியா என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்? இது ஒரு அற்புதமான பொருளாதார ஊக்கமா, இல்லைனா குறுகிய கால பணவீக்கத்துக்கு வழிவகுக்குமா? உங்க ஆதாரங்கள்ல பொருளாதார நிபுணர்கள் இத பத்தி ஏதாவது சொல்றாங்களா?
ரொம்ப முக்கியமான கேள்வி. ஆதாரங்கள்ல இத பத்தி ரெண்டு விதமான கருத்துகள் இருக்கு. ஒரு தரப்பு, பண்டிகை காலத்துல மக்களில் வாங்கும் சக்தி இது பல மடங்கு அதிகரிக்கும், சிறு வணிகர்கள், வியாபாரிகள்னு பொருளாதாரத்தோட அடிமட்டத்துல ஒரு பெரிய சுழற்சியை இது உருவாக்கும்னு சொல்றாங்க.
அது ஒரு பாசிட்டிவான பார்வை.
இன்னொரு தரப்பு, திடீர்னு இவ்ளோ பணம் புழக்கத்துக்கு வரும்போது அத்தியாவசிய பொருட்களோட விலைகள் தற்காலிகமா உயர வாய்ப்பு இருக்குன்னு எச்சரிக்கிறாங்க.
ம்.
ஆனா அரசியல் ரீதியா பார்க்கும்போது இந்த பொருளாதார தாக்கங்களை விட மக்கள் மத்தியில கிடைக்கிற வரவேற்பு தான் அரசாங்கத்துக்கு முக்கியமா இருக்கும்.
சரி, இவ்ளோ பெரிய தொகையையும் பொருட்களையும் மக்களுக்கு கொண்டு சேர்க்கிறது ஒரு பெரிய சவால். அதுக்கு என்ன மாதிரி ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு? டோக்கன் முறை பத்தி சொல்லியிருக்காங்களே.
ஆமா, இதற்காக ஒரு தெளிவான திட்டத்தை வகுத்திருக்காங்க. ஜனவரி மூணாம் தேதியிலிருந்து ரேஷன் கடை ஊழியர்கள் ஒவ்வொரு வீடா போய் டோக்கன் கொடுப்பாங்க.
வீட்டுக்கே வந்துருமா?
ஆமா, அதனால மக்கள் கடைக்கு அலைய வேண்டியதில்ல.
வீட்டுக்கே டோக்கன் வருதுங்கிறது கேட்க நல்லாத்தான் இருக்கு. ஆனா நடைமுறையில இந்த மாதிரி விஷயங்கள்ல நிறைய குழப்பம் வருமே. ஒருத்தர் வீட்ல இல்லன்னா என்ன ஆகும்? ஏற்கனவே வேலைப்பழு அதிகமா இருக்கிற ரேஷன் கடை ஊழியர்களுக்கு இது இன்னும் கூடுதல் சுமையா ஆகாதா?
உங்க சந்தேகம் நியாயமானதுதான்.
இது சம்பந்தமா உங்க குறிப்புகள்ல ஏதாவது ஆசங்கங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கா?
இருக்கு. இந்த நடைமுறை சிக்கல்களை தவிர்க்க சில ஏற்பாடுகள் செஞ்சிருக்காங்க. டோக்கன்ல பரிசு வாங்க வேண்டிய தேதியும் நேரமும், அதாவது காலை அல்லது மாலைன்னு தெளிவா போட்டிருக்கோம்.
ஓஹோ.
இதனால ஒரே நேரத்துல எல்லாரும் கடையில குவியறத தவிர்க்க முடியும். முதல் நாள் ஒரு கடைக்கு இருநூறு டோக்கன்களும் அடுத்தடுத்த நாட்கள்ல முன்னூறிலிருந்து நானூறு டோக்கன்கள் வரையும் கொடுக்க திட்டமிட்டிருக்கிறாங்க.
இதுல ஒரு முக்கியமான நிபந்தனை இருக்குன்னு படிச்சேன். நம்ம ரேஷன் கார்டு எந்த கடையில பதிவாயிருக்கோ அங்க மட்டும்தான் வாங்க முடியும்னு சொல்றாங்களே.
ஆமா,
வெளியூர்ல இருக்கிறவங்களுக்கு இது சிரமமா இருக்குமே.
அது ஒரு முக்கியமான கட்டுப்பாடு.
முறைகேடுகளை தவிர்க்கிறதுக்காக இந்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. வெளியூர்ல இருக்கிறவங்க யாரையாவது ஒருத்தரை அவங்க குடும்பத்திலிருந்து அனுப்பி வாங்கிக்க வேண்டியிருக்கும்.
சரி, ஒருவேளை அந்த நாள்ல வாங்க முடியலன்னா?
ஒருவேளை குறிப்பிட்ட நாள்ல வாங்க முடியாம போனவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. பொங்கலுக்கு முந்தின நாள் அல்லது பொங்கல் அன்னைக்கு வந்து வாங்கிக்கிறதுக்கு ஒரு பொதுவான நாள் ஒதுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதனால யாரும் விடுபட மாட்டாங்கன்னு நம்புறாங்க.
சரி, இந்த பொங்கல் பரிசுங்கிற பெரிய தலைப்பு ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த மொத்த பண பரிமாற்ற திட்டமும் ஒரு பெரிய அரசு கொள்கையோட ஒரு பகுதி மாதிரி தெரியுது.
கரெக்ட்.
அதுதான் நம்மளே அடுத்த முக்கியமான விஷயத்துக்கு கூட்டிட்டு போகுது. மகளிர் உரிமை தொகை திட்டம்.
சரியா சொன்னீங்க. பொங்கல் பரிசுங்கிறது ஒரு முறை கொடுக்கறது. ஆனா மகளிர் உரிமை தொகைங்கிறது மாச மாசம் நடக்கிற ஒரு பெரிய நேரடி பணப்பரிமாற்ற திட்டம்.
ஆமா
இந்த திட்டத்தோட தொடக்கமே பெரும் சர்ச்சையோட தான் ஆரம்பிச்சது. லட்சக்கணக்கான விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டது பெரிய அதிருப்தியை உண்டாக்குச்சு.
ஆமா, அது ஒரு பெரிய அரசியல் விவாதமாவே மாறுச்சு. தகுதியானவர்கள்னு ஒரு பட்டியலை அரசாங்கம் வெளியிட்டதும் எதிர்க்கட்சிகள் அனைவரும் கொடுக்கணும்னு சொன்னதும் பெரிய விவாதமாச்சு.
ஆமா ஆமா.
இந்த விமர்சனங்களை அரசாங்கம் இப்போ எப்படி கையாளுது?
அந்த விமர்சனங்களுக்கு பதிலடி கொடுக்கிற மாதிரி தான் இப்போதைய அறிவிப்புகள் இருக்கு. முதலமைச்சர் இந்த திட்டம் இன்னும் விரிவுபடுத்தப்படும்னு சொல்லியிருக்கார்.
ஓ,
இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அனைவருக்கும் உரிமை தொகை கிடைப்பதற்கான புதிய நெறிமுறைகளை உருவாக்க ஒரு நிபுணர் குழு அமைக்கப்பட்டிருக்கிறதா உங்க ஆதாரம் சொல்லுது.
ஒரு நிபுணர் குழுவா? இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. அப்போ ஆரம்பத்துல வகுத்த நெறிமுறைகள்ல தவறு இருந்துச்சுன்னு மறைமுகமா ஒப்புக்கொண்டாங்களா, இல்ல இது திட்டத்தை விரிவுபடுத்துறதுக்கான ஒரு அரசியல் ரீதியான நகர்வா?
இது ஒரு புத்திசாலித்தனமான அரசியல் நகர்வுனே சொல்லலாம். ஆரம்பத்துல போட்ட விதிகள் ரொம்ப கடுமையா இருந்துச்சுன்னு வெளிப்படையா ஒத்துக்காம புதிய நெறிமுறைகள் மூலமா தகுதியானவர்களோட எண்ணிக்கையை அதிகப்படுத்த பாக்குறாங்க.
அதனால நிராகரிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு புது நம்பிக்கை கிடைக்கும்.
கரெக்ட். சீக்கிரமே நிராகரிக்கப்பட்டவங்க மேல்முறையீடு செய்யவும், இதுவரைக்கும் விண்ணப்பிக்காதவங்க புதுசா விண்ணப்பிக்கவும் வாய்ப்பு வழங்கப்படும்னு எதிர்பார்க்கலாம்.
அப்போ இது எதிர்க்கட்சிகள் கேட்ட மாதிரி அனைவருக்குமான திட்டமா மாறுறதுக்கான ஒரு முதல் படியா?
அனைவருக்குமான திட்டம்னா நேரடியா சொல்லல. ஆனா அதுக்கான கதவுகளை திறந்து விடுற ஒரு முயற்சி இது.
சரி.
நிபுணர் குழு அறிக்கை வந்த பிறகு தகுதிக்கான நிபந்தனைகள் தளர்த்தப்படலாம். உதாரணமா கார் வச்சிருந்தா இல்ல, வருமான வரி கட்டினா இல்லங்கிற மாதிரி விதிகள்ல சில மாற்றங்கள் வரலாம்.
அப்போ இன்னும் நிறைய பேருக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
ஆமா, திட்டத்தோட பலனை இன்னும் நிறைய பேருக்கு கொண்டு சேர்க்கும். இதுவும் வரப்போற தேர்தலுக்கான ஒரு முதலீடு தான்.
இது மட்டும் இல்லாம தொகையிலையும் ஒரு மாற்றம் வந்திருக்கு.
ஆமா, அதுதான் இன்னொரு பெரிய அறிவிப்பு. மாசம் மாசம் கொடுத்துக்கிட்டு இருந்த ஆயிரம் ரூபாய் வர்ற ஜனவரியிலிருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாயா உயர்த்தப்படும்னு சொல்லியிருக்காங்க.
ஆயிரத்தி ஐநூறா?
ஆமா, இது ஏற்கனவே பணம் வாங்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் இனிமேல் சேர போறவங்களுக்கும் பொருந்தும்.
அப்போ இந்த மேல்முறையீடு செய்யறவங்களுக்கு எப்போ பணம் கிடைக்கும்? அதுக்கு ஏதாவது காலக்கெடு இருக்கா?
இருக்கு. உங்க குறிப்புகள்ல தெளிவா சொல்லியிருக்காங்க. மேல்முறையீடு செய்யறவங்க ஜனவரி பத்தாம் தேதிக்குள்ள விண்ணப்பிக்கணும்.
ஜனவரி பத்து.
அப்படி செஞ்சா ஜனவரி பதினஞ்சாம் தேதி, அதாவது பொங்கல் அன்னைக்கு அவங்க வங்கி கணக்குல பணம் வரவு வைக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. பொங்கல் பரிசோட இதையும் சேர்த்து ஒரு டபுள் போனஸா கொடுக்கறது தான் திட்டம்.
ஆஹா, இந்த எல்லா தகவல்களையும் ஒன்னா சேர்த்து பார்த்தா இந்த ஜனவரி மாசம் தமிழ்நாட்டுல லட்சக்கணக்கான குடும்பங்களுக்கு ஒரு பெரிய நிதி உதவியை கொண்டு வரப்போகுது.
ஆமா.
ஒரு பக்கம் பொங்கல் பரிசா ஐநாயிரம் ரூபாய் வரைக்கும் ரொக்க பணம், இன்னொரு பக்கம் உயர்த்தப்பட்ட மகளிர் உரிமை தொகையா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். இது ஒரு பெரிய பொருளாதார நிகழ்வு.
நிச்சயமா. இது வெறும் பண்டிகை கால பரிசுங்கிறத தாண்டி ஒரு அரசாங்கத்தோட நிதி நிர்வாகம், மக்கள் நலன் சார்ந்த கொள்கைகள், மிக முக்கியமா அதோட தேர்தல் கால வியூகங்கள் எல்லாத்தோட வெளிப்பாடாவும் இதை நாம பார்க்கணும்.
கரெக்ட்.
இந்த அளவுக்கு பணத்தை மக்கள் கையில கொடுக்கறது வரப்போகிற தேர்தல்ல வாக்குகளா மாறுமாங்கிறது தான் இப்ப எல்லார் மனசுலயும் இருக்கிற மில்லியன் டாலர் கேள்வி.
சரி, இதிலிருந்து எங்களுக்காக ஒரு இறுதி சிந்தனையை நீங்க எடுத்துக்கணும். நாம என்ன குடுக்கறாங்க, ஏன் குடுக்கறாங்கன்னு பேசிட்டோம், அதாவது பணம் மற்றும் அரசியல். ஆனா எப்படி குடுக்கறாங்கங்கறத நீங்க யோசிச்சு பார்க்கணும்.
ம்.
வீட்டுக்கு வீடு டோக்கன், குறிப்பிட்ட கடையில மட்டும்தான் வாங்கணுங்கிற விதி, மேல்முறையீட்டுக்கான காலக்கெடு, இந்த மாதிரியான நிர்வாக வழிமுறைகள் உண்மையிலேயே மக்களோட வசதிக்காக உருவாக்கப்பட்டதா, இல்ல அவங்களோட பொறுமையையும் சுயமரியாதையும் சோதிக்கிற சிக்கலான நடைமுறைகளா மாறுதா?
ஆமா, அது யோசிக்க வேண்டிய விஷயம்.
ஒரு நல்ல நலத்திட்டங்கிறது பணத்தை குடுக்கறதுல மட்டும் இல்ல, அதை எவ்வளவு மரியாதையோடையும் திறமையோடையும் கொண்டு சேர்க்கறோங்கிறதுலயும் இருக்கு. இது வெறும் நிதி பகிர்வுக்கான சோதனை இல்ல, ஒரு அரசாங்கத்தோட நிர்வாகத்திறனுக்கான சோதனையும் கூட.